ஒரு நாளாவது அவன் கூட குடும்ப நிலத்தை பார்த்தீங்கன்னா கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் அப்படி ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க சந்தர்பம் டேய் எப்படி டேய் நான் என்ன கமிசனாடா கேட்க போறேன் அது என்ன டேய் என்னடா வேண்டா சின்ன பசங்க தெரியா இருக்கடா டேய் டேய் இந்த எட்டி பாக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத எங்களுக்கு கூட கொஞ்சம் கூட குறை இருக்கும் அத நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் என்ன

ரெண்டு பேரும் தன தனியா டேய் வாங்கிட்டு பேசாம இருக்கீங்க டேய் அத என்ன நான் ஒரு மனுஷன் இருக்கல என்ன மறந்தறடா கற வாங்கினா ஆளுக்கு பாதி பாதி கொடுத்துருங்க இல்ல நான் மனுஷனா இருக்க மாட்டா பாம் டேய் ஒரு மொறையன ஒன்னு இருக்கா இல்லையா அப்புறமே எனக்கு பிசினஸ் இருந்து சாக்கறீகா அத انا தான் குடுக்கப் போறேன் அண்ணா டேய் குடிறோம் வா பங்கா வாங்கடா வாங்கடா ஆ இங்கடா பிริச்சாக ஆகற பதவா ஊர்ச்சே வாங்க பாடுவார் ராஸ்கோல் இனிமே இந்த பக்கம் வந்தேன். அப்போ எவ்வளவு பெரிய கோலம் ஏமா இப்படி வழி அடிச்சு கோலம் போட்டா கோலத்தை வீட்டுக்குள்ள போறது கோலம் வேற அடங்க அம்மா இருக்க என்னம்மா பேச மாட்டியா பேசாமடந்தையா ஏமா பேசின பள்ளிகளுக்கு விழுந்துருமா என்னடா இது பதில் பேசாம போய்கிட்டே இருக்கு வேலக்காரிக்கு இவ்வளவு திமுற என்னப்பா என்ன சொல்றா வீட்டுக்கு வெளியே கோலம் போட்டு அம்மா இருக்காங்களா அவளோட உயிர் முன்னாலேயே லாரியில அடிபட்டு இறந்ததை பார்த்து அதிர்ச்சியில அவளுக்கு பேச்சு வரல

அவன் பேசுறோம்னு வேண்டிக்கிங்க பாப்பாவுக்காக நான் மணி அடிக்கிறேம்மா நான் மணி அடிக்கிறேன் நிச்சயமா நம்ம பாப்பா பேசும் அவளை நம்புங்கம்மா கண்டிப்பா நீ சொல்றது நான் செய்யறேன் நீ சொல்றது அந்த உப்பிலி அப்பனே வந்து சொல்ற மாதிரி இருக்கு பாப்பாவுக்கு ஏதாவது கல்யாணம் இது வரைக்கும் பத்து பேருக்கு மேல வந்து பாத்துட்டு போயிட்டாங்க நீங்க மனசு ரொம்ப தளர விடுறீங்கம்மா இவனுக்கு இவன் ஆண்டவன் நிச்சயம் படைச்சிருப்பான் காண வரும்போது அவங்க நம்மளை தேடி வந்து அன்னை வீட்டில் பிறந்த தொல்லை போம் பூகா போ நல்ல குழந்தைகள் மாவணி கோபுரத்தில் வீட்டிற்கும் கணபதியை கைதொழ்த கால் என்ன போறவங்க வரவங்கிட்ட எல்லாம் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்ன விஷயம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அவங்க தானே தகராறு பண்றாங்க இனிமேல் தகராறு பண்ண கோயில கடையை வைக்க விட மாட்டேன் ஜாக்கிரதை

வீசி எறிஞ்சிருக்கீங்களா இந்த என் கை முடிஞ்சா வெளியே வீசி எறி பாப்போம் ба ஐயோ கை பிடிக்கையரே கை பிடிக்கையரே யாரோ வாங்களே பிடிக்கல பிள்ளை எல்லாம் படுக்க கூடாது ஒண்ணு செய்வோம் ஈவ மாட்டே போய் கேப்போம் அவங்க படுக்க சொன்னாங்களா நம்ம ரெண்டு பேரும் நான் அம்மா தவறு அனாத உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு யாருமே இல்ல என் மேல யாருமே இருக்கும் காட்டுல குடியிருந்த குச்சி விட்டியும் கலங்காரங்க எடுத்துக்கிட்டாங்க ஊருக்குள்ள இருக்க முடியாம ஊர் ஊரா வேலை தேடி அழிஞ்ச யாருமே கொடுக்கல வயசு பொண்ணு தனியா தெரிஞ்சா சும்மா விடுவாங்களா பானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக போராடுனேன் துணிக்குதான் இந்த ஊருக்குள்ள வந்தேன் புதுசாருக்கே எங்க தங்குறதுன்னு தெரியல பாதுகாப்புக்காக கோயிலுக்குள்ள போனேன் இந்த ஆள் அங்க தங்கறதுக்கு என்ன விடல இந்த ஆளு ஏமாத்துறதுக்காகத்தானே இப்படி எல்லாம் போய் சொன்னேன் என்ன மன்னிச்சிருங்கம்மா

நல்ல பொண்ணுன்னு பேர் எடுக்கணும் அதுதான் எனக்கு பிடிக்கும் இன்னைக்கு ராத்திரி இங்கே தங்கிக்க இவ யாருன்னு முன்ன பண்ண தெரியாது அதுலயே அடாவடி ராத்திரி இங்க தங்க சொல்றீங்க எதையாவது சுருட்டிட்டு போய்டா பாத்துங்க யோ நான் உன திருடி இல்ல வாத்தி அலந்து பேசு அப்ப நான் பொல்லாரம் ஆயிடுவேன் சுப்பிலி பாத்தீங்க நான் எப்படி பேசுறானே ஒரு பொண்ணு அதிகமா பேசலன்னா அவள கர்வின்னு சொல்வாங்க மனசுல ஒன்னு வச்சிக்காம கலகலப்பா பேசினா அவள வாய அடிம்பாங்க இவளுக்கு பொண்ணு வயசு இருக்கும் இவ இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாவம் அனாத அழகா வேற இருக்கா

ஐயா कपड़े ஒரு ஆசை சும்மா போய் வியாபாரம் பண்ணக்கூடாது பக்கத்து கடக்காரங்க கிட்ட காரணமில்லாம சண்டை போடக்கூடாது உன் கடைக்கு வர ஜனங்க கிட்ட சேரிப்புக்கு காசு வாங்கக்கூடாது இதெல்லாம் மீறி ஏதாவது தப்பு காலி பண்ணி வெச்சுக்கறวะ டடை வெச்சு கொடுத்துட்டளே இன்னமே ஒงிட்ட என்ன பேச்சு எல்லையிடுங்க மக்களே பேசறே ஒரு தடவை போ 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 உங்க அம்மா எந்த நேரத்துல பிறந்தாங்களோ உன்னை எந்த நேரத்துல பெத்தாங்களோ எல்லாமே குழப்பமா இருக்கு என்னது கோயில் நேரத்த குட்டைக்கு உட்கார்க்கிங்க ஒரு தடவ கூட பணம் வரவில இல்லையே இந்த ஊரு சுந்தர்லிங்க இருக்காரம்மா அவர்தான் வருஷா வருஷம் குட்டைக்கு அனுப்பாறாரு ஆனா பணம் மட்டும் கட்ட மாட்டார் ஏன்னு சில அதிகாரிகள் கேப்பாங்க அவங்களுக்கு காசை கொடுத்து வாய் அடைச்சுடுவாரு

உப்பிலி துள்ளி வர குதிரைக்கு முன்னால பயம் இல்லாம திக்க கோயில் காலையாச்சு என்னாவாள் குமரியா நடுத்தரமா கருவியா கருப்பா சவப்பா மானமா ஏன்னா ஆள பார்த்ததுல பாரு உப்பிலி இது நான் கூப்பிட்டு பொம்பளைங்க கூப்பிட்டு நானும் இருந்தது பொண்ணு பாக்க உடனே ஆபீஸ் வாங்க

பணம் வந்து இரநூறுவா பணம் வந்துருக்குது சில்ற வேற இல்லை அதான் என்ன பண்றது நீங்களே பார்த்து தலையில போடுதா போட்டு குளி இல்லம்மா நீங்களே பார்த்து ஏதாவது போட்டு கொடுத்தா மொத்தமா சேர்த்து பொங்கலுக்கு தரேன் தங்கச்சி இப்பதான் அந்த ஊருக்கு வந்த அதுக்குள்ள உனக்கு யாரும் மணியாடுறது எங்க அப்பா பட்டாளத்துல வேலை செய்யுது அங்க இருந்து கஷ்டப்பட்டு மாசம் மாசம் எனக்கு பணம் அனுப்புது உங்க அப்பா எப்ப வராரு எப்ப ஒரு வரணும் தெரியல போ ரெடிய இருக்கு வாங்கம்மா போலாம் நீங்க போகுமா, நான் உடனே இருக்கிறேன் வாங்க ஐயா வாங்க எல்லை சாப்பிடுங்க மஞ்சகாமலையா எல்லை சாப்பிடுங்க உண்ணுக்கு மஞ்சளா போகுதா இளநீ சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா இளநீ சாப்பிடுங்க பாத்திரல கட்ட கட்ட கனவா வரதா இளநீ சாப்பிடுங்க எல்லா சூடையா சூடு பிஸ்கி சாப்பிடுறீங்க பிராண்டி சாப்பிடுறீங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறீங்க பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்க கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி கொடுத்தா அத வாங்கி குடிக்கிறீங்க வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்க வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அனுப்பீங்க அதுக்கு தான் இந்த இளநீ சர்வீஸ் இத ஊத்தி அணையுங்க பாடுவா உன்னை வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல எதுக்குடா வந்த

டாக்டர் எவ்வளவோ மருந்து கொடுத்து பார்த்தா குணமா புதுசா வேற மருந்து எழுதி கொடுத்துருக்காரு அதை வாங்க பணம் இல்லை எங்கெங்க கேட்டும் பணம் கிடைக்கல ஒரு நூறு ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னாக்கா அடுத்த மாசம் நான் திருப்பி கொடுத்துடுறேன் இல்லேன்னு மட்டும் சொல்லிடாது ஐயோ இப்படி திடீர்னு பணம் கேட்குறீங்களே இப்ப நான் என்ன பண்றது தாத்தா திருப்பி கொடுக்கும்போது மீதி சொல்லி வாங்கிப்போம் என்ன கொஞ்சம் இருங்கயா

பணம் சரியான நேரத்துக்கு வரல அப்புறம் நான் விதமே வேற பாத்தீங்களாடா முதல்ல ஆம்பளை வீடே நாரிச்சு இப்ப பொம்பளை வந்த உடனே வீடை கட்டிருச்சு பாத்தீங்களா எதுலயுமே பொம்பளை கைப்பற்றாத ஒரு தனி அழகே வருது

நம்ம பொம்பரல இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி கட்டனதே இல்லீங்களா அதனால அந்த விஷயத்தை பத்தி நான் கேள்விப்பட்டதே இல்லீங்க இன்னும் ஒரு வாரத்துல குத்தக பணம் கட்டலனா குத்தக கேன்சல் ஆயிடும் இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்கு நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க நீங்க நியாயமா கோயிலுக்கு கட்ட வேண்டிய குத்தக பணத்தை கட்டுவீங்கன்னு எதிர்பார்க்கறேன் என்ன எதுக்குற ஆம்பள அதிகாரிகளையே தூசு மாதிரி ஊதி எறிஞ்சிரவனா நான் தூசு இல்ல அசையாத பாறை ஐயோ அதையே வெடி வச்சு உடைச்சறாங்களேமா இத பாருங்க

ரோட்ல போறவங்க வரவங்க நிக்கிறவங்க எல்லாரும் வெடிக்க பாத்துக்கிட்டு இருக்காங்க ரொம்ப அசிங்கமா இருக்கு நான் ஒரு ஆம்பள இல்லையா இத பாறியா காசை கொடுத்தா தான் விடுவேன் அட காசு இருந்தா அப்படி அசிங்கப்பட்டு நிப்பனா அப்ப இதையாவது அடமான வெய்யி அடமானமா அடமான வைக்கிறதுக்கு எங்க என்ன இருக்கு ஏய் போய் சொல்ற உன்கிட்ட தான் அழகா அருமையா ஒண்ணு இருக்கே அது வைக்கிறது என்கிட்ட ஒண்ணு இருக்கா எனக்கே தெரியாம அட சாய் நீ புத்தி சாரியாற பண்ணுமா அண்ணா இந்த காசை கொண்டாங்க அட சாய் போய் ஏய் முழிக்கிற புரியலையா உன் பேரை தாயா சொன்னே ஏன் பேரையா உம் ஏமா ஒரு பேரு உங்ககிட்ட அடமானம் வச்சா சொன்னா நாங்களா எப்படிமா கூப்பிடுவோம் கே பேர் இல்லாத வந்து கூப்பிடுங்க இல்லன்னா கோயில் காலையில கூப்பிடுங்க எனக்கு என்ன இத பாருயா இனிமே உன் பேர சொல்லி யார் கூப்பிட்டாலும் எனக்கு கேட்டனா அபராதம் கட்டணும் இனிமே யார் கூப்பிட்டாலும் நீ திரும்பி பாக்குறேன் சரியா பா பாயா இத பாரு எல்லாரும் கேட்டுக்குங்க இந்த ஆளு உப்புல எப்பற பேரு என்கிட்ட வச்சிருக்காரு யாராவது கூட்டீங்க என்ன கேட்டனா அபராதம் கட்டணும் இல்ல நம்ம கடையில் எல்லாமே வழக்குதானே சபாடா என்ன என்னப்பா இது வழிக்கு ஐநூறு கேட்டா எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீ யாவது வழிக்க ஒரு எண்ணெய் விட்டுப்பா என்ன பாக்குற என்னங்கடா எழுநூறு கேட்டா முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க வர போறதுக்கு எல்லாம் எழுநூறு வெட்டி வெட்டி குடுக்கறீங்க நான் காசு குடுக்கல நான் ஓசியா கேக்குறேன் வெட்டிடா நாயே நாயே

மனசுல ஒரு மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மறுபக்கம் எது எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது